Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான ஆனால் ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை தாங்க. இதில் முந்திரி பருப்பு சேர்த்து செய்கிற இந்த சிக்கன் ஃப்ரையை கெஸ்ட்டு வந்தாலும் கூட டக்குன்னு செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு அதை ஒரு பவுலுக்கு மாற்றி 1 டீஸ்பூனு மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கணும். எப்பயுமே சிக்கன் வச்சாலும் சரி மட்டன் வச்சாலும் சரி நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் 1 கப்பு சேர்த்துருக்கேன். எப்பயுமே நான் நான்வெஜ்ஜுக்கு சின்ன வெங்காயம் தாங்க சேர்ப்பேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பில்லை, காரத்துக்காக 4 பச்சை மிளகாய் இருக்குல்ல அதை நடுவில் கீறி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நான் எப்பயும் தட்டி தான் சேர்ப்பேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. அந்த பச்சை வாசனை போனால் இப்போ ஒரு 20 முந்திரி இருக்குல்ல அதை ரெண்டாக உடச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த மஞ்சள் உப்பு போட்ட சிக்கன் இருக்குல்ல அதையும் இது கூட சேர்த்து கிளறி விடணும். நல்லா ஊறி இருக்குது. இப்போ பாருங்கள், இதுலேருந்தே தண்ணி வரும். இதுக்கு தண்ணி நம்ம அதிகமாக ஊற்றவே வேண்டாம், சுத்தமாகவே தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா சிக்கன்லேருந்து வர்ற தண்ணியே போதும். இப்போ மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. பாருங்கள், தண்ணி அதுலேருந்தே வருது, அந்த தண்ணியே போதும். நல்லா வெந்ததுக்கப்புறம் 1.5 டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி பவுடர் போடுங்க. 1.5 டீஸ்பூனு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்கங்க. இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று சேரணும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்துச்சு எனக்கு, அதனால் உப்பு சேர்த்துக்கலை. உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். கிளறி எடுத்து ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில விட்டீங்கன்னா போதும். அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நமக்கு ஒரு சிக்கன் ஃப்ரை கிடச்சிருங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இதோட டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், கலரும் நல்லா இருக்குது. இந்த முந்திரி பருப்பு போட்டோன்னே டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ஆனால் குயிக்காக நம்மளால் செஞ்சிட முடியும்.
இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.